என் அன்பு மகனே, உன்னை காண இந்த வாராகியம்மன் ஓடோடி வந்திருக்கிறேன். பயப்படாதே, கலங்காதே. பிரச்சனைகள் அனைத்தையும் சரியாகிவிடும். இப்பொழுது இருக்கும் பிரச்சனைகள் உன் பிள்ளைகளால் அதிகமான தொல்லைகளை நீ அனுபவித்து வருகிறாய். இதை நான் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாத மகனே, இது அனைத்தையும் சரி செய்து விடுவேன். இப்போது இருக்கும் சூழ்நிலை உனக்கு சரியில்லை. உனது வீடு அது மிகவும் பிரச்சனையில் உள்ளது. உன் மனைவியின் வேண்டுகோளுக்கிணங்க நான் சொல்லும் கூறுவதை கவனமாக கேள். இப்பொழுது இருக்கும் வீடு, முக்கியமாக நீ இருக்கும் தங்கும் இடம் சரியே இல்லை. அதனால் ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருடம் நீ வெளியே எங்காவது தங்கி சந்தோஷமாக இரு. பிறகு அனைத்தையும் அனைத்தும் சரியாகிவிடும். இது இந்த வாராகியம்மனோட வாக்கு. மறந்து விடாதே. நான் கூறுவதை மறுத்தும் விடாதே. சரியாக சரி செய்து உனக்கு நான் தருவேன். இது இந்த வாராகியம்மனின் வாக்கு.